கள்ள சாராயம், நல்ல சாராயம், டாஸ்மாக் மது உள்ளிட்ட எல்லா வகை மது சார்ந்த பொருட்களும் அதேபோல காட்டிலும் வீட்டிலும் மறைத்து வைத்து வளர்க்கப்படும் இலை சார்ந்த புகையிலை பொருட்களும் நாட்டிற்கும் வீட்டிற்கும் சமூகத்திற்கும் தீங்கு விளைவிக்கும் மற்றும் உயிரை கொல்லும்.
திருப்பத்தூர் மாவட்ட மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலகிரியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் விடுதி அப்படின்னு சொல்லலாம். இந்த இடம் வந்து a.r.thangakottai. இந்த இடத்துல உள்ள வந்து நிறைய விதவிதமான ஸ்ட்ரீட் வியூஸ், அதாவது பலவிதமான தெருக்கள் சார்ந்த வியூலாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க உள்ள போயிட்டு என்னென்ன மாதிரியான வியூஸ்லாம் இருக்குது, என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத வீடியோ பார்க்கலாம்.
ஏலகிரி தங்கக்கோட்டை அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது சேலம் RRBriyani owner Tamilselvan சாராக தான் இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா இந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் நானுமே அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர் அவர் கிடையாது, ராமமூர்த்தி அப்படிங்கிற ஒரு தொழிலதிபர் அப்படின்னு சொல்லிட்டு. ஏலகிரியில் இருக்க இந்த தங்கக்கோட்டைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா ஏலகிரி வந்துட்டு பஸ் ஸ்டாப்பில் சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கூகுள் மேப்பில் போயிட்டு a.r.thangakottai அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா இந்த லொக்கேஷன் உள்ள கூட்டு வந்து விட்டுடும். பஸ் ஸ்டாப்லேருந்து 2-3 மினிட்ஸ் ட்ராவல் தான் இந்த லொக்கேஷனுக்கு வரும். இங்கே உள்ளே போய் நீங்கள் சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அடல்ட்ஸுக்கு 325 ருபீஸும் சைல்டுக்கு 175 ருபீஸுமே வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. சார்ஜ் பண்ணுறாங்களே தாண்டி உள்ள காம்ப்ளிமெண்ட்டாக ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுட் எதுவுமே காம்ப்ளிமெண்ட் கிடையாதுங்க. ஒரே ஒரு ஜூஸ் மட்டும் தான் காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறாங்க. இந்த a.r.thangakottai அப்படிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரியே செவரு ஃபுல்லாக, அதாவது வெளிப்புற சுவர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் சும்மா ஜொலிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சுவத்துல எல்லாமே தமிழ் மன்னர்களுடைய சிலைகள் ஒரு 20 அடிக்கு ரொம்ப பெருசு பெருசாக வேலுநாச்சியாருடைய சிலைகள், மருது சகோதரர்களுடைய சிலைகள்லாம் வந்து ஒரு 20 அடிக்கு சுவத்திலே வந்து வடிவமைச்சு வச்சிருக்காங்க. கோட்டையோட சுற்றுச்சுவர் எல்லாமே தமிழக கோட்டைகளையும் கட்டிடக்கலைகளையும் வெளிக்காட்டும் வகையில் இருந்தாலுமே உள்ள போயிருக்கிற பில்டிங் எல்லாமே ஐரோப்பிய கட்டிட அமைப்புகளை போல தான் இருக்குங்க. உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு 15 அடிக்கு ஆதாம் ஏவாள் சிலையை வந்து வடிச்சு வச்சிருக்காங்க. இதை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குங்க. காரைக்குடி குன்னக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் இங்க இருக்கக்கூடிய கதவுகள் எல்லாத்தையுமே அமைச்சிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய சேர் டேபிள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பழமையான வடிவத்தில் வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோட்டையோட ரிசப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா வரவேற்பறை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வரவேற்பறையே மந்திரி சபை மாதிரி இருக்குங்க. மந்திரி சபை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மந்திரி சபை எப்படி இருக்கும், லைனாக சேர்ஸ்லாம் போட்டு ஒரு கோல்டன் எதிரொலிப்புல சூப்பராக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த ரிசப்ஷனுமே இருக்கு. இந்த ரிசப்ஷனில் இருக்கக்கூடிய மேலே ரூஃபிங் இருக்கு இல்லையா, அந்த ரூஃபிங் வந்து சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்கக்கூடிய கோபுரத்தினுடைய இன்ஸ்பிரேஷனாக வச்சு செஞ்சிருக்காங்க. அந்த கோபுரத்தோடைய வடிவம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இங்கே வந்து வடிவமைச்சிருக்காங்க. அந்த கோபுரம் தங்கத்தில் வடிவமைச்சிருக்காங்க, இங்கே வந்து பித்தளையில வடிவமைச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனில் தங்க முலாம் பூசப்பட்ட தஞ்சாவூர் ஓவியங்களும் பிரிட்டிஷ் கால ஓவியங்களும் வந்து வச்சிருக்காங்க. இது எல்லாமே பார்க்குற எல்லாருமே அப்படியே வந்து இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி, அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வந்து கலர்ஃபுல்லாக வந்து வச்சிருக்காங்க. மரத்தினால் செய்யப்பட்ட பெரிய அளவிலான விநாயகர் சிலையும் கிருஷ்ணர் சிலையும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பித்தளையால் செய்யப்பட்ட லட்சுமி சிலைகள், அப்புறம் வந்து சின்ன சின்ன சிலைங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹால் முழுவதுமே அங்கங்கே வந்து வச்சிருக்காங்க. இந்த அரௌண்ட் the compound ஃபுல்லாக வந்து நான் பார்த்ததுல பெருமாள் சிலை வந்து கட்டையில இருந்தது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான விநாயகர் சிலை இருந்தது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதான இயேசுநாதர் சிலை, வள்ளலார் சிலை, கடையேழு வள்ளல்கள் சிலை, இது மட்டும் இல்லாமல் பல சிலைகளை இந்த வளாகத்துக்குள்ள தனித்தனி குடில்கள் போன்ற ஒரு அமைப்புல அமைச்சு வச்சிருக்காங்க. இத்தாலி நாட்டில் இருக்கக்கூடிய வெனிஸ் நகரத்துல ஒரு ஃபேமஸான இடம் இருக்கும் பார்த்திருக்கீங்களா? நம்ம சினிமாலாம் நிறைய பார்த்திருப்போம். அதாவது ஒரு பிரிட்ஜுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை இங்க வந்து கட்டமைச்சிருக்காங்க. அதுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங்கு, ஸ்விம்மிங்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு சிக்கல் என்னன்னா போட்டிங், ஸ்விம்மிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்க ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிருக்கவங்க மட்டும் தான் அலோவ் பண்றாங்க. அப்போ நாமளும் ரூம் எடுத்து தங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் ரெண்ட் எவ்வளோன்னு கேட்டேன். 8,000லேருந்து 30,000 வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேட்ஸ் இருக்கு சார், உங்களுக்கு என்ன ரூம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை சார் வேணாம் விடுங்க, நான் வீட்டிலே போய் தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்துட்டேங்க. அப்படி என்னடா ரேட் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தெருவில் செட்டிநாடு ஸ்டைலில் கட்டடங்களை கட்டியிருக்காங்க. இன்னொரு தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலை வச்சு அதுக்கு வெளியே வந்து அக்ரகாரம் செட்டப்ல வந்து செட்டப் வந்து ஒரு தெரு ஃபுல்லாக வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த அக்ரகாரத்துக்கு வெளியே எப்படி எப்படிலாம் வீடுங்க இருக்குமோ அந்த மாதிரியான செட்டப்ல வந்து வீடுங்களை கட்டியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மின் கம்பங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அக்ரகாரங்கள் எல்லாம் பழைய காலத்துல எப்படி இருக்கும், அந்த கல் தூண் மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரியான செட்டப்ல வந்து கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப ஒரு பிரமிப்பான கட்டமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல நம்ம பண்ணையாருங்கெல்லாம் தங்குவாங்க இல்லையா, பண்ணையாருங்க தங்குற இடம்னாலே எப்படி இருக்கும், ரொம்ப ஒரு அமைதியான சூழல், பிரம்மாண்டமா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்புமே இங்க வந்து கட்டியிருக்காங்க. பண்ணையாருங்க தங்கி இருந்து அவங்க வந்து என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கும் ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு மூவி பார்க்கறதுக்கோ இல்லை வந்து டான்ஸ்லாம் இது பண்ணுவாங்க இல்லையா அந்த காலத்துல, அந்த மாதிரியான ஒரு செட்டப்பை வந்து பார்க்கறதுக்காக இங்க வந்து ஒரு பார்ட்டி ஹால் மாதிரி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த பார்ட்டி ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே வந்து சின்ன சின்ன ஈவெண்ட்ஸ்லாம் வந்து அவங்களே அரேஞ்ச் பண்றாங்க. நாங்க போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மலைவாழ் மக்கள் ஆடக்கூடிய சேவாட்டம் அப்படிங்கிற ஒரு ஆட்டத்தை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருந்தது. நானும் ஒரு 10 நிமிஷம் நின்று அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு நகர்ந்து போனேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு செயற்கையான நீர்வீழ்ச்சியான ஒரு செட்டப் ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு ரம்மியமா இருக்கு. அதுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கேம்ப் ஃபயர்லாம் போட்டிருக்காங்க. நைட்ல வந்து கேம்ப் ஃபயர் போட்டுட்டு டிஜே எல்லாம் போட்டு டான்ஸுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதை கடந்து அடுத்த தெருவுக்குள்ள போனோம் அப்படின்னா அரண்மனைக்கு பக்கத்துல சேவகர்கள் தங்குறதுக்காக அந்த காலத்துல வந்து கல்லான வீடெல்லாம் கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான கற்களான கருங்கற்களால் கட்டப்பட்ட வீடுகளும் வந்து இங்க வந்து பார்க்க முடியுது. Vintage car collections, gun collections, குதிரை வண்டி, இது மாதிரி பல கலெக்ஷன்ஸ் இந்த இடத்துல குவிச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்பவுமே ரம்மியமா இருக்கு. ஆனா இங்க ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்குள்ள அலோவ் பண்றதே காலையில 10 மணி டு ஈவினிங் 5 o'clock மட்டும்தான். நாங்க ஒரு ஸ்பெஷல் பர்மிஷனை அவங்க கிட்ட கேட்டு ரிக்வஸ்ட் பண்ணிட்டு ரொம்ப நேரம் கெஞ்சி கூத்தாடி அவங்க ஹெச்ஆர் மேனேஜர் இவங்க கிட்டலாம் பேசிட்டு அதுக்கப்புறமா இங்க ஃபங்க்ஷன் ஒருத்தவங்க பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க கிட்ட கேட்டு அவங்களோட பர்மிஷனோட தான் இங்க வந்து வீடியோ எடுத்தோம். இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கர் நிலப்பரப்புல 8 வருஷம் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் இந்த இடத்த வந்து ஸ்ட்ரக்சர்க்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா நைட்ல பாக்குறதுக்கு ரொம்பவுமே பிரமிப்பா இருக்குங்க. அப்படியே தங்க கோட்டை தக தகன்னு மின்னுது அப்படின்னே சொல்லலாம்.
இன்னைக்கு நாம வந்து பார்த்த இந்த ஏஆர் தங்கக்கோட்டை இந்த 350 ருபீஸ்க்கு வர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தங்கக்கோட்டை நைட் டைமில் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக வர்த்துங்க. பகல் டைமை விட நைட் டைமில் பார்க்குறது தான் கண்டிப்பாக வர்த் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஃபேமிலியாக வந்து நைட் ஸ்டே பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் செமையான ஒரு அட்மாஸ்பியருங்க. நல்ல ஒரு சில் கிளைமேட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் அந்த அளவுக்கு பக்காவாக பண்ணியிருக்காங்க. அண்ட் then உள்ளே இருக்கக்கூடிய இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 கல்ச்சர்ஸில் பண்ணியிருக்காங்க. இந்த காரைக்குடி மாதிரியான அக்ரகாரம் மாதிரியான கல்ச்சர்ஸ்லாம் பண்ணி செம்மையாக ஒரு இனோவேட்டிவாக க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ வெட்டிங் அந்த போஸ்ட் வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறவங்களுக்குலாம் வந்து இது ஒரு நல்ல இடம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு தனித்தனியாக பேக்கேஜஸ் வச்சிருக்காங்க. அந்த பேக்கேஜ் டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் இங்கே விசிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்தோடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.